Hi viewers, welcome to our channel Amazing Guy.
நம்ம பேர் கிரில்ஸ் மாட்டிக்க இந்த வடக்கன் எப்படி இவ்வளோ பெரிய குருள்லேருந்து உயிர் வாழ வைக்கிறது அப்படின்றத காமிக்க போகிறாரு. ஆ சொல்லி எடுத்து உள்ளே போட்டார், கல்லை வச்சு தட்டுறாரு. ஆஹா, நெருப்பு வரலையே. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவையானது என்னென்னா அதை இவரே காமிக்கிறாரு. அது என்னென்னா பெட்ரோல். பெட்ரோலை எடுத்து நல்ல மலைச்சாரல் மாடியை ஊற்ற போகிறாரு. ஆ நல்லா ஊற்றுங்க செல்லம், நல்லா பெட்ரோலை ஊற்றுங்க. ஆ தீப்பொறி எடுத்துட்டாரு, பற்ற வச்சிட்டாரு. ஆ பற்ற வச்சு போட்டார். இது தேவையா உனக்கு? ஆ பற்ற வைக்கிறியே, அது கவட்டைக்கு நேராக வச்சு பற்ற வைப்பியா? உனக்கு எரியட்டும், நல்லா எரியட்டும். இங்கே ஒரு கைதேர்ந்த யோகா மாஸ்டர் தண்ணியில் உட்காந்து தவம் பண்ணுறதுக்கு ரெடியாகி இருக்காரு. அங்கேருந்து ஒருத்தர் பார்த்து இருக்காரு. ஆகா, இவர்கிட்ட நம்ம கற்றுக்கிட்டா நம்மளும் இந்த மாதிரி தண்ணியில் உட்காந்து யோகா பண்ணலாமேன்னு ஒரு மேட் எடுத்துகிட்டு வராரு. ஆ நல்லா கும்பிட்டு கொடுங்க சாமின்னு அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவரும் கும்பிட்டு கொடுக்குறாரு. அடுத்த நிமிஷம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு தான் நீங்கள் தயாராக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மேட் எடுத்து அவர் விரிக்கிறாரு. ஒரே குதி அப்படித்தான் அவன். ஆ நல்லா உளுந்தவரையா அந்தாலே டூப்ளிகேட்டு அங்கே சேர் எடுத்துகிட்டு வர்றேன், உனக்கு இது தேவைதான்.